ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பாத்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம் பத்தின ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போறோம் கல்யாண விரதம் சொல்லக்கூடிய இந்த பங்குனி உத்திர விரதத்தை நம்ம எந்த நாள் வருது எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அதோட சிறப்புகள் என்னங்கிறத பத்தி டீடெயிலா பார்க்கலாம் வாங்க ஃப்ரண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம் இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை நீங்க சப்ஸ்க்ரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பண்ணிக்கோங்க பங்குனி உத்திர நாள் வந்து முருகப்பெருமானுக்கு மட்டும் உகந்த நாள் கிடையாது சிவபெருமானுக்கும் சரி அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு அதே டயத்துல பெருமாளுக்கும் உகந்த நாள் தான் அன்றைய பேரையுமே வழிபாடு பண்றதுனால நமக்கு நல்ல சிறப்பான பலன்கள் கிடைக்கும் இப்ப கல்யாண விரதம்னு இந்த விரதத்துக்கு ஏன் பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தெய்வ திருமணங்கள் அதிகமா நடைபெற்ற நாள்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர தான் நடைபெற்றது எந்தெந்த தெய்வங்களுக்கு சிறப்பான நாள்ங்கிறத பாக்கலாம் மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தது இந்த பங்குனி உத்தர தான் அதனால அந்த பங்குனி உத்தரத்தன்று மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தளத்துல அதாவது மீனாட்சி அம்மன் கோவில்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சிக்கும் சிறப்பாக திருமணம் அன்றைய தினம் நமக்கு கோவில்ல நடைபெறும் சிவனோட தவத்தை கணைத்ததால இறைவனோட நெட்டு கண்ணால மண்மதன் எரிக்கப்பட்டாரு ரதியோட வேண்டுதலால மீண்டும் மண்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த நாள் தான் மகாலட்சுமி வந்து பங்குனி உத்தர விரதம் இருந்து அனுஷ்டிச்சு ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட மார்பல உரையும் பங்கும் பெற்ற நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள் தான் அதே டயத்துல பார்க்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்க்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்த நாளும் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திர நாள்ல தான் முருகப்பெருமான் இந்நாளில் தான் திருமணம் தெய்வானையை செய்து கொண்டார் அதோட வள்ளியோட அவதார தினமும் இந்த நாளில் தான் நடைபெற்றது அதனால அனைத்து கோயிலையும் வள்ளி தெய்வானை திருமணம் நக நிகழ்ச்சி வந்து இந்நாளில் நடைபெறும் அதே டயத்தில் சரஸ்வதி தேவி வந்து பிரம்மாவோட வாக்கில் குடி புகுந்த நாள் அதால் நாக்கில் வந்து குடியேறிய நாளும் இந்த நாள் தான் பங்குனி உத்திர தான் ஐயப்பனும் அவதரித்ததாக சொல்லப்படுது பங்குனி உத்திரத்தை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமியும் வரும் அந்த நாள்ல பிரகாசமா இருக்கும் சந்திர வணங்கி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு மன அமைதி கிடைக்கும் செல்வ செழிப்பு கிடைக்கும் அதே நாள்ல சிறப்பு என்ன பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மனைவியாக ஏற்றுக்கொண்டது சந்திர பகவான் அந்த நாள்ல தான் தசரதனோட மைந்தர்கள் ஸ்ரீராமன் மாண்டவி அதே அதேத்துல சத்ருகன் ஸ் கீர்த்தி இவங்களுக்கு திருமணங்கள் வந்து இந்த பங்குனி தான் ஒரே மேடையில மிதிலை நகரத்துல நடைபெற்றது அகத்திய முனிவருக்கு இந்நாள்தான் திருமணம் நடந்ததாக சொல்லப்படுது இதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா மாதங்கள்ல கடைசி மாதமாக பனிரெண்டாவது மாதமாக இந்த பங்குனி மாதமும் அதே டயத்துல நட்சத்திரங்கள்ல பனிரெண்டாவது நட்சத்திரமாக இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல பனிரெண்டாவது நட்சத்திரமாக வருது நட்சத்திரம் இணைந்து தான் நாம பங்குனி உத்திரம் கொண்டாடுவோம் சில சமயங்கள்ல பௌர்ணமியும் இணைந்து வரும் அது கூடுதல் சிறப்பா இருக்கும் இந்த ஆண்டு அப்படி வரல நமக்கு பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரம் வர்ற தான் இந்த பங்குனி உத்திரம் நம்ம கொண்டாடுவோம் அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினொன்று வெள்ளிக்கிழமை பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி வருது உத்தர நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி நான்குக்கு துவங்கியது நமக்கு அதே டைத்துல பாத்தீங்க அப்படின்னா முடியறது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினொன்று மூன்று பத்துக்கு நமக்கு அதாவது பகலோட நமக்கு பிற்பகல் மூன்று பத்தோட நமக்கு முடிஞ்சது பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு இணைந்து வரல சில ஆண்டுகளை இணைந்து வரும் இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தொன்னுக்கு துவங்குது முடியறது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் பதிமூணு காலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு நமக்கு பங்குனி பௌர்ணமி வந்து இப்போ விரத பலன்களை பார்த்தலாம் விரத பலன் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதற்காக விரதம் இருந்தாலும் சரி அத்தனையும் அன்றைய தினம் நிறைவேற்றி கொடுக்கும் அதே டயத்துல திருமணம் ஆகாதவர்கள் இந்த விரதமே கல்யாண விரதம் தான் இதுக்கு பேரு இந்த தெய்வ திருமணங்கள் நடந்த நாள்ல நம்ம விரதம் இருந்து நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா திருமணம் ஆகாத ஆண்களுக்கு சரி பெண்களுக்கு சரி அந்த திருக்கல்யாண கோலத்துல இறைவனை பார்த்தோம் அப்படின்னா நமக்கும் அடுத்த ஆண்டுக்குள்ள திருமணம் நடைபெறுங்கிறது ஒரு உறுதி இப்போ கல்யாண விரதம்ங்கிறதுனால திருமணத்துக்கு மட்டும்தான் வேண்டுதல் வச்சு விரதம் இருக்கணுமா அப்படின்னு அவசியம் கிடையாது எல்லா விஷயத்துக்குமே நாம விரதம் இருக்கலாம் இப்போ வந்து நம்ம பொதுவாக வந்து விரத முறைய பார்த்துடலாம் இந்த விரத முறை பார்த்தோம் அப்படின்னா சில முதல் நாள்ல வந்து நம்ம வந்து உணவை வந்து எளிமையா எடுத்துக்கணும் மறுநாள் விரதம் இருக்கணுங்கிறக்காக முதல் நாள்ல ஹெவியா சாப்பிடக்கூடாது ஒரு நார்மலான ஃபுட்டு எடுத்துக்கணும் மறுநாள் முழுவதுமே நம்ம அதாவது பங்குனி உத்திர நாள் பதினொன்னாம் தேதி முழுவதுமே நம்ம வந்து உணவு எடுத்துக்காம பால் பழங்கள் எடுத்துக்கிட்டு நாம விரதம் இருக்கலாம் சில பேருக்கு வந்து காலை மட்டும் நம்ம உணவு எடுத்துக்காம பிற்பகல்ல நம்ம இலை போட்டு வடை பாயசம் வச்சு நம்ம காய்கறி ரெண்டு காய் வச்சு இப்படி விரதம் போடுற பழக்கம் இருக்கும் அதுவும் தப்பு கிடையாது ஒவ்வொருத்தர் வந்து எந்த மாதிரி நீங்க விரதம் ஏற்கனவே விடுவீங்களோ அதே மாதிரி கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம் சில பேர் வந்து நாலு மூலமும் பால் பானகம் இது மாதிரி எடுத்துக்கிட்டு அதாவது பானகம் மோர் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு பால் பழங்களை எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க சில பேர் வயசானவங்க அதுவும் இருக்கலாம் மாலை ஆறு மணிக்கு மேல நாம விரதம் விடுற பழக்கமும் இருக்கும் சோ அதுக்குரிய தனித்தனி நீங்க எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்களோ அந்த மாதிரி விரதம் இருந்துக்கலாம் இப்ப விரத நாள்ல நீங்க வந்து முருகனுக்கு வந்து அரளி பூக்கள்ல அர்ச்சனை பண்றது அவ்வளவு சிறப்பு அன்றைய தினம் நாம பகல் முழுவதுமே கந்தகுரு கவசம் கந்த சஷ்டி கவசம் அதே திருமண திருப்புகள் அதாவது திருப்புகழ் நம்ம பாடலாம் அதே மாதிரி கந்தர் அலங்காரம் சோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் பாடலாம் அதே டயத்துல வேலைக்கு போறோம் நாங்க வேலையில இருக்கோம் புக் எடுத்து படிக்க முடியாது அப்படின்னா ஒண்ணும் இல்லை நீங்க நாள் முழுவதுமே ஓம் சரவண மந்திரத்தை எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருங்க அதே டயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பாரு கடவுள் வந்து அதை சரி பண்ணி வைப்பாரு எப்பவுமே அதை வந்து அந்த விரத நேரம் ஃபுல்லுமே அழுதுகிட்டேவோ அந்த விரதத்தின நாள்ல ஃபுல்லுமேவோ நம்மளோட குறைகளை முருகண்ட சொல்லிக்கிட்டே இருக்காம நீங்க உங்களோட ஓம் சரணபவ இந்த வார்த்தைகளை வந்து மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்து நீங்க விரதம் முடிக்கிற நேரத்துல உங்களோட கோரிக்கை என்னவோ அதை நீங்க வந்து முருகனோட பாதத்துல வைக்க கண்டிப்பா நிறைவேறும் நீங்க உங்களோட இஷ்ட தெய்வம் அந்த எந்த கடவுளுக்கு நீங்க விரதம் இருக்கிறதுனாலும் அன்றைய தினம் இருக்கலாம் முருகனுக்கோ அல்லது சிவனுக்கோ அல்லது மகாலட்சுமிக்கோ நீங்க எல்லாருக்குமே அந்த நாள்ல விரதம் இருக்கலாம் எல்லா கடவுளுக்கும் திருமணம் நடந்த நாளுங்கிறதுனால அந்த நாளை நீங்க விரதம் இருக்கலாம் நீங்க விரதம் எப்போ நிவர்த்தி பண்ணனும்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க கோவிலுக்கு போயிட்டு திருக்கல்யாண கோலத்துல நீங்க பாத்துட்டு அம்மனையோ அல்லது யாருக்கு முருகனுக்கோ இல்லது பெருமாளுக்கோ திருக்கல்யாண கோலம் எல்லாருக்குமே நடக்கும் கோவில்ல அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க விரதம் விடலாம் நீங்க பகல்ல விடுறீங்க அப்படின்னா பன்னிரெண்டு பத்துக்கு மேல நீங்க விரதம் விடுங்க மூன்று மணி வரைக்கும் நல்ல நேரம்தான் இல்ல ஆனா பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திர விரதம் பாத்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு தான் விடணும் மாலை ஆறு மணிக்கு மேல விடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு அன்றைய தினம் வீட்டுல நீங்க வழிபாடு பண்ணும் போது வேல் வச்சிருந்தாலும் சரி விக்கிரகம் வச்சிருந்தாலும் சரி அபிஷேகம் பண்ணுங்க பாலால பன்னீரால சந்தனத்தால இதுல வந்து நீங்க வந்து வேலோ விக்கிரகத்தையோ அபிஷேகம் பண்றது அவ்வளவு சிறப்பு அப்படி வீட்டுல வச்சு பண்ணாதவங்க நீர்ல கொஞ்சம் பால் அபிஷேகம் இதை பண்ணாட்டாலும் நீர்ல மஞ்சள் தூள் வச்சு அபிஷேகம் பண்ணுங்க இல்ல அப்படின்னா வீட்டுல இந்த வேல் இதெல்லாம் விக்கிரகம் இல்லை அப்படின்னா கோவிலுக்கு ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி கொடுங்க அவ்வளவு முருகனை வந்து பால் அன்றைய தினம் வந்து குளிர்விக்கிறதுங்கிறது அவ்வளவு சிறப்பான விஷயம் அன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா முருக பக்தர்கள் பாத்தீங்க அப்படின்னா முருகனுக்குரிய வேண்டுதல்களை நிறைவேற்றுறதுக்கு உகந்த நாள் அதுக்கு நிறைய பேரு பாத்தீங்க அப்படின்னா காவடி எடுப்பாங்க வேல் குத்துவாங்க இந்த மாதிரி தேர் இழுப்பாங்க மாதிரி நிறைய வேண்டுதல்கள் செய்யறது அந்த பங்குனி உத்திரனால பால் காவடி காவடி பன்னீர் காவடி இந்த மாதிரி ஏகப்பட்ட வேண்டுதல்கள் வந்து பக்தர்கள் வந்து அன்றைய தினம் வைப்பாங்க அந்த பக்தர்களுக்கு நாமளால முடிஞ்சா பானகம் கொடுக்கலாம் மோர் கொடுக்கலாம் தண்ணீர் வச்சு நமக்கு அவங்களுக்கு வந்து தண்ணீரையோ மோரையோ பானகத்தையோ நம்ம தானமா வழங்குறது அவ்வளோ சிறப்பு நமக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சிருந்தீங்க கடவுள்கிட்ட அப்படின்னா இந்த மாதிரி பக்தர்களுக்கும் நீங்க வந்து அன்னதானம் பண்றதுனால நமக்கு அதோட பலன்கள் நல்லபடியா நிறைய நல்ல விதங்கள்ல நமக்கு கிடைக்கும் இந்த பங்குனி நாள்ல விரதம் இருந்து நமக்கு திருமண தடை நீங்கிறதுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது வேலை கிடைக்கிறதுக்கு நம்மளோட குறைகள் மனக்குறைகள் நோய் தீர்றதுக்கு இது எல்லாத்துக்கும் இந்த விரதம் நம்ம இருக்கலாம் சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ